Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சாக்லேட் தான் பார்க்க போகிறோம். இந்த சாக்லேட்டு லாக்டோ கிங் சாக்லேட் டேஸ்ட்லேயே இருக்கும். திருச்சி சைடு இந்த சாக்லேட் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுக்கு பேர் Sohan halwa சொல்லி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் டேஸ்ட் அப்படியே லாக்டோ கிங் சாக்லேட் மாதிரியே இருக்கும். ஹல்வா டேஸ்ட்டும் வரும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கோங்க. நாலு டீஸ்பூன் மைதா, மூணு டீஸ்பூன் பால் பவுடர் அது எடுத்துக்கலாம். பால் பவுடர் பத்து ரூபா பேக்கெட் இருந்துச்சுன்னா ரெண்டு பேக்கெட் ஆகும் இதுக்கு. இது ரெண்டையுமே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற இந்த மைதா பால் பவுடர் மிக்ஸ் வந்து ஏழு டீஸ்பூன் இருக்கும். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு நெய் இதுக்கு தேவைப்படும். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ அடுத்ததாக ஒரு எட்டு பேப்பர் கப்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு உள்ளே இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் பாதாமும் முந்திரியும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டாக. அதை இப்போ நம்ம இதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணணும். வீடியோவில் காட்டின மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம ஹல்வா செஞ்ச உடனே இதில் சேர்த்திடணும், இல்லைன்னா கெட்டியாயிரும். அதனால ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஹல்வா செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கால் கப் நெய் வச்சுருந்தோம்ல, அது சேர்த்திக்கலாம். நெய் எண்ணெய் ரெண்டுமே சேர்த்தி கூட செய்யலாம். நான் இன்றைக்கி நெய் மட்டும் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் நல்லா உருகி ஹீட் ஆனதுக்கு அப்புறமேலு நம்ம சர்க்கரையை சேர்த்தணும். நெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப் சர்க்கரை எடுத்து வச்சுருந்தோம்ல, அது இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த சர்க்கரை நெய் கூட கிறிஸ்டலைஸாக மாறும். ஃபஸ்ட்டு கிறிஸ்டலாக மாறிட்டு அதுக்கப்புறம் தான் மெல்ட் ஆகும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிறிஸ்டல் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் உருகி வரும். பாருங்கள், இப்போ உருக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போது நல்லா சர்க்கரை உருகி வருது பாருங்கள். இந்த மாதிரி உருகி கேரமலைஸாக மாறணும்.
நம்ம ஊற்றின எல்லா நெய்யும் வெளியில் வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிடணும். நல்லா கரைஞ்சிட்டு வருது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி எல்லாமே உருகி நமக்கு கலரே கோல்டன் கலரில் மாறி வரும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப டார்க் கலரை ப்ரௌன் ஆக விட்டுறாதீங்க, கசப்பாயிரும். இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அவ்வளோதான். இந்த அளவு ஆனதுக்கு அப்புறமேலு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேல் தான் நம்ம மாவு சேர்த்தணும். அடுப்பு ஆனில் இருக்கும்போதே சேர்த்திடாதீங்க. அந்த சூட்லேயே தான் இது வேகணும். நீங்கள் மாவு சேர்த்துனா உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இதுதான் முக்கியமான ஸ்டேஜு. கட்டி விழுந்துடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த பால் பவுடரும் மாவும் நல்லா கரைஞ்சிரும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சூடில் தான் நமக்கு மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தான் எடுத்திருக்கேன், கண்டினியூவாக தான் போயிட்டுருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா கரைஞ்சி வந்துடும். அடுப்பில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவு நல்லா சுருண்டு வந்த உடனே நம்ம கப்பில் எடுத்து ஊற்றிடணும். கரெக்டான மெஷரில் ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. இந்த கரண்டியில் ஒவ்வொரு கரண்டி எடுத்து எல்லாத்துலேயுமே போட்டுடலாம். சீக்கிரம் சீக்கிரம் செய்யணும், இல்லைன்னா டக்குன்னு நல்லா கெட்டி ஆயிரும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஆறு கப் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரெ ரெண்டு கப் ரெடியாக வச்சுட்டு அதில் சேர்த்திட்டோம். மொத்தம் எட்டு கப் வந்துச்சு. பாருங்கள், இது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆற விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் டீமோல்டு பண்ணி பார்க்கலாம். இப்போது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம டீமோல்டு பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த பேப்பர் கப்பை ஒரு சின்னதாக கட் பண்ணி விட்டு இப்படியே கிழிச்சி எடுத்திங்கன்னா வந்துடும். பாருங்கள், சூப்பரான Sohan halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹல்வா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதை கடக் ஹல்வான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த சோகன் ஹல்வாவை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.